Doctor, doctor.
ஏப்பா ஏப்பா நேற்று தானப்பா மருந்து வாங்கிட்டு போன? ஏன் என்னாச்சு உனக்கு? வா வா வா, உட்கார் உட்கார் உட்கார், ஓடியா. ஏய், என்னப்பா நேற்றைக்கு நான் உனக்கு மருந்து தந்து இல்லப்பா விட்டேன்.
ஆமாம் சார், காய்ச்சல் குறையல சார், நல்லா கூடுதலாக இருக்குது சார் எனக்கு.
குறை இல்லையா? சரி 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 சரி, இல்லை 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 இல்லை.
ஆமாம் சார்.
ஆ ஆகட்டுப்பா ஆகட்டுப்பா.
ஆ
ஆ எப்பா தெர்மாமீட்டர் எங்கப்பா?
சார், தெர்மாமீட்டர் மாத்திரை இல்லை சார் தந்தீங்க. இப்போ எனக்கு மாத்திரை தானே சார் தந்தீங்க. நான் மாத்திரை நல்லா எப்படி இருக்குது சார் மாத்திரை?
எப்படி இருக்கு உனக்கு?
ஒரு மாதிரி பெரிய ஏதோ லெக் பீஸை சாப்பிட்ட போல ஒரு மாதிரி இருக்கு, கடிச்சு குடிச்சு சாப்பிட்ட போல இருக்கு சார்.
லெக் பீஸ் இல்லைப்பா, அது தெர்மாமீட்டர்ப்பா. நீ இப்போ தெர்மாமீட்டர் சாப்பிட்ருக்க மடச்சாம்பிராணி. நான் உனக்கு நோய் பார்க்க நோய்க்கு தெர்மாமீட்டர் தந்தா நீ இப்படி பண்ணிட்டியே.
சார் நீங்கள் மாத்திரை தந்தீங்கன்னு நினச்சிட்டு நான் எப்படி போட்டேன் சாப்பிட்டேன்
ஆ என்னப்பா நீ? சே,
சார். இப்போ தொண்டை எல்லாம் காந்தது சார்.
தொண்டை காந்துதா?
ஆமாம்.
சரி, இனி இப்போ ஆப்ரேஷன் பண்ணாதான் செய்யணும். தெர்மாமீட்டர்லாம் சாப்பிட்ருக்க நீ. எதுக்கு இனி என்ன செய்ய? ஆப்ரேஷன் பண்ண போய் பெட்டில் படு, போ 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 போ.
அப்போ வலிக்குதே. ஆ.